Hi friends, welcome to our channel. நம்ம ஃபாலோவர்ஸ் நிறையா பேர் Kovaipudur இல் கேட்டட் கம்யூனிட்டியில் வீடு இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்காக தான் ஒரு புது வீட்டை நம்ம எடுத்துருக்கோங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ஒரே ஒரு வீடு தான் அவைலபிளாக இருக்குங்க. மற்ற எல்லா வீட்லேயும் குடி வந்துட்டாங்க. இந்த வீட்டை சுற்றியும் குடியிருப்பு பகுதி இருக்குங்க. 24/7 security service, water service அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அம்யூனிட்டிஸும் அமைஞ்ச பகுதிங்க. நல்ல ஒரு கிராண்டான எலிவேஷனோட இந்த வீட்டை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு 2022 கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் வாங்கி யூஸே பண்ணலைங்க, அப்படியே ரீசேல் பண்ணுறாங்க. வாங்க இந்த வீட்டை பற்றி முழுசாக பார்க்கலாம். இந்த வீடு 4 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 2086 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. Portico சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 11க்கு 23 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்டு பார்த்துட்டிங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங் லேண்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஏரியாவில் ஃபுல்லாக பிளாக் கலர் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. Main door first quality teakwood use பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 16க்கு 22 சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹாலாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிராண்டட் மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுவிட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெக்ரான் சுவிட்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயர்ஸ் எல்லாம் RR wire use பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு மெயின் ரோடு டச் ஆயிருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நண்பர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். டைனிங் 10க்கு 11 சைஸும் கிச்சன் 10க்கு 11 சைஸ்லையும் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து அவுட்டர் போகிறதுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், மறக்காமல் Contact பண்ணுங்கள். அவுட்டர் பாத்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா 4க்கு 6 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல இடம் விட்டு கட்டியிருக்காங்க. கோயம்புத்தூர் நீங்களும் இடம் விற்கணும் நினைக்கிறவங்க நம்மளை மறக்காமல் Contact பண்ணுங்கள். நாங்கள் இந்த சேவையை சிறந்த முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். டோர்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி டோர் தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. Ground floor master bedroom design பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 சைட் வால்லையும் விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கான அட்டாச் டாய்லெட் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 5க்கு 10 சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. 10 ஃபீட் ஹைட்டுக்கும் டைல்ஸ் லேயிங் பண்ணியிருக்காங்க. 4x2 tiles தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் யூஸ் பண்ணியிருக்க ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஜாகுவார் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்துட்டிங்கன்னா 1,15,00,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க பேசிக்கலாம். DTCP approve land, plan approve வந்து எல்லாமே பக்காவாக இருக்குங்க. ஹால்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு தனியாக ஸ்டெப்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பிளாக் கலர் கிரானைட் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்ரைல்ஸ் வித் கிளாஸோட ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சம் வரக்காக உங்களுக்கு ஹை ரூஃபில் ஒரு கிளாஸ் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 2 மாஸ்டர் பெட்ரூம் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட பாத்ரூம் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 5க்கு 10 சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமில் வெட் ஏரியா, ட்ரை ஏரியா 2 ஏரியாவும் பிரித்து விட்ருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸும் ஜாகுவார் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு 90% வரைக்கும் லோன் அவைலபிளுங்க. எல்லா லீடிங் பேங்க்லேயும் உங்களுக்கு லோன் கிடைக்கும். வீட்டோட விலை 1,10,00,000 ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க பேசிக்கலாம். இந்த பெட்ரூம்லேருந்து ஒரு சின்ன பால்கனி ஏரியாவாக ஒரு ஸ்பேஸை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸோட டைமென்ஷன் பார்த்துட்டிங்கன்னா 8க்கு 10 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இது தேர்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் சைஸும் பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 சைட் வால்லையும் விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்மக்கிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹவுசஸ் அவைலபிளுங்க. 35 லட்சத்துலேருந்து நம்மக்கிட்ட வீடு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூரில் எங்கே வீடு வாங்கணும்னு சொன்னாலும் நம்ம வந்து உங்களுக்கு பேங்க் லோனோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த பாத்ரூம் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 5க்கு 10 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனி போகிறக்காக டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பால்கனி ஏரியா ஃப்ளோரிங் டைல்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு கிளாஸ் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. க்ரூ டைப்பில் டிசைன் எடுத்து கொடுத்துருக்காங்க. இது ஓப்பன் டெரஸ்க்கு வரக்கான ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கூலிங் ரூஃப் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. எம்எஸ்ல ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் போகிறக்காக ஸ்டெப் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு சுற்றியும் குடியிருப்பு பகுதியாக தான் இருக்குங்க. Thanks for வாட்சிங் this video. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். மறக்காமல் Contact பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க.